டிசம்பர் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஏழு முப்பத்தி ஒன்று. கருணை கடலாகிய எம்மிறைவா, உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்ற உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த புதிய மாதத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். உம்முடைய கிருபையினால் தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்காக அந்த கல்வாரியில் பலியானதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் மீட்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் எப்போதும் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய போற நன்மைகளுக்காக நன்றி இயேசுவே. இந்த மாதம் முழுவதும் இயேசுவே, எங்களையே நாங்கள் உம்முடைய பிறப்பிற்காக தயார் செய்ய இருக்கின்றோம். எங்களுடைய இல்லத்தில் நீங்கள் பிறப்பதற்கு எங்களுடைய இதயத்தை பல விதயங்களில் நாங்கள் காயப்படுத்தியிருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த இதயத்தை நீரே அப்பா சரிப்படுத்தி கொடுத்தருளும் அப்பா. உம்முடைய பிறப்பை நாங்கள் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு ஏற்பதற்கு, அமைதியோடு ஏற்பதற்கு எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற தேவையற்ற எல்லா உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முற்றிலும் நீரே ஏற ஆண்டவரே எடுத்து போட்டருளும். உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய குற்றங்கள், குறைகள், மற்றவர்களை ஆண்டவரை இழிவாக பார்க்கின்ற பார்வை ஒன்றையும் நீரே எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு உண்மையான இதயத்தை எங்களுக்கு தாரும். அப்போதுதான் ஆண்டவரே நீர் எங்களுடைய இல்லத்தில் பிறப்பீர் என்ற அவரே நம்பிக்கை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை ஆசிர்வதித்தருளும். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கண்ணீரோடு அவர்கள் ஆண்டவரே ஜெபிக்கின்ற ஜெபங்கள் ஒவ்வொன்றும் கேட்கப்பட வேண்டும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பல விதங்களில் இயேசுவே அவர்களுடைய கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு சொல்லாமல் ஆண்டவரே பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனை ஜெபிக்கின்ற பெற்றோர்களுடைய கண்ணீருக்கு நீரை விடை கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக தந்தையே, முதியோர் இல்லங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் அவர்களுடைய வேதனைகளை நீர் அறிந்திருக்கின்றீர் இயேசுவே. அவர்களுக்கு நீரே உற்ற மகனாக மகளாக இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தியருளும்.
அவரை வீதி ஓரங்களில் இருக்கின்றவர்கள், விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் என்று அவரை இந்த சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீரே ஆண்டவரே துணையாக இருந்து அவர்களுடைய உண்மையான அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆண்டவரே உண்மையான கடவுளுடைய நீதியின்படி வாழுவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து அவர்கள் செல்கின்ற பாதை நேர்மையாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்பை பெற்று கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்வதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே தொட்டு குணமாக்கியருளும். குறிப்பாக புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஆசிர்வதித்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, அந்த நோய் முற்றிலும் மாறிவிடும் என்று நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே அவரை புத்துயிர் கொடுத்து மீண்டும் அவர்கள் உம்மை தரிசிக்கும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரே, இப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். என்றும் எப்போதும் நாங்கள் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக, சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக, கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.